சோசியல் மீடியாவை திருப்பி பார்த்தாலே எங்கு பார்த்தாலும் rajinikanth அவர்கள் இப்படி செய்து விட்டார், இதை அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு இந்த மீடியாக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கு. இதை நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்த்தோம்னு சொன்னால், இதை மீடியாக்கள் இதை பெருசுபடுத்த வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக மும்பையில் அம்பானி அவர்களோட மகன் கல்யாணத்துக்கு rajini அவர்கள் ஃபேமிலியாக போயிருந்தார். இது வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன். அவர் அவரோட ஃபேமிலியோட கூட ஃபங்க்ஷனுக்கு போகிறார். போகும்போது கூடவே தன் வீட்டு பணிப்பெண்ணையும் கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற இடத்துல ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அப்போ rajini அவர்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறதாட்டு செய்கை காமிக்கிறது மாதிரி ஒரு வீடியோ வருது. இந்த வீடியோவை தான் சோசியல் மீடியாவில் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க, பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இது பெருசாக பேசப்பட வேண்டிய விஷயமா அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தா, மொத்தத்தில் இது பேச வேண்டிய விஷயமே கிடையாது. இந்த சோசியல் மீடியாவுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும், rajiniயை பற்றி ஏதாவது பேசணும். நான் அந்த ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் rajini அவர்களோட கையை மட்டும் அப்படியே வட்டம் போட்டு காமிச்சிருக்காங்க, அவர் போ போன்னு சொல்கிறாரு. சரி, இந்த வீடியோ போட்டவங்கள்ட்ட நான் கேட்குறேன், நீங்கள் எத்தனையோ ஃபோட்டோ ஷூட் எடுத்திருப்பீங்க, எத்தனையோ வீடியோ எடுத்திருப்பீங்க. ஒன்றுமில்லை, நீங்கள் போகிற வாகனத்தை ஓட்டுற ஒரு டிரைவரையோ, இல்லை உங்களுக்கு வீடியோ எடுக்கிற கேமராமேனையோ, இல்லை உங்களுக்கு கூட இருக்கிற நண்பர்களையோ, உங்கள் வீட்டில் இருப்பவர்களையோ யாரையும் இது வரைக்கும் நீங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கீங்களா? நீங்களும் ஒரு வீடியோ தான் எடுக்கிறீங்க, சொந்தமாக தான் எடுக்கிறீங்க, உங்களோட சொந்த தயாரிப்பாக உங்களோட சொந்த முயற்சியில் தான் எடுக்கிறீங்க. அதே மாதிரி அது அவரோட சொந்த விஷயம், சொந்த கருத்து. அவர் ஒரு ஃபேமிலியாக போகிறாரு, ஒரு பணிப்பெண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு, அவர் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த பணிப்பெண்ணை வந்து கொஞ்சம் ஓரமாக நிற்க சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கும்போது குறுக்க ஒரு நபர் வந்தால் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா மாட்டீங்களா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் வராங்க, தெரிஞ்சவங்க எல்லாம் வராங்க, நீங்கள் தனியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவீங்களா சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் ஒரு தனியாக ஒரு பிக் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? சரி, இதெல்லாம் விடுங்க. அம்பானி அவர்கள் திருமணத்திற்கு இந்தியாவிலேருந்து எத்தனை பேருக்கு அழைப்பு வந்தது? குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு அழைப்பு வந்தது? rajinikanth அவர்களை தவிர உங்களால் எத்தனை பேரை விரல் விட்டு எண்ணி சொல்ல முடியும்? ஒரு உலக பணக்காரர் தன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு rajinikanth அவர்களை அழைக்கிறாரு. உலகத்தில் உள்ள பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், மல்டி மில்லியனர்ஸ், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்றாரு. தமிழகத்திலேருந்து rajinikanth அவர்களை மட்டும்தான் கூப்பிட்றாரு. இது rajinikanth அவர்களுக்கு மட்டும் பெருமை இல்லை, இது நம்ம தமிழகத்துக்கே பெருமை. இதை பற்றி நீங்க ஒரு வார்த்தை கூட பேசல. நீங்க உண்மையான சோசியல் மீடியாவாக இருந்தால் என்ன பேசியிருக்கணும்? பாருங்க, rajinikanth தமிழகத்தின் அடையாளம், அம்பானி அவர்கள் வீட்டு திருமண நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து rajinikanthுக்கு அழைப்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்க பெருசா பேசிருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? rajini எங்க போய் யாரையும் காலில் விழுந்தாரு, rajini வார்த்தையில பேசுற வார்த்தையிலேருந்து ஒரு தவறான வார்த்தை வந்துடாத, அவர் எப்படி நம்ம மடக்கலாம், எப்படி சித்தரிச்சு பேசலாம் அப்படின்னு தான் சோசியல் மீடியா ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. என்னதான் இருந்தாலும் rajinikanth அவர்கள் தமிழகத்திற்கு ஒரு அடையாளம். அடையாளம் எப்படின்னா ஒண்ணுமில்லை, இப்ப ரீசெண்டா ஜெயிலர் படம் 600 கோடிக்கு மேல் வசூலாச்சு. இதே சோசியல் மீடியா தமிழ் படம் வசூலாச்சுன்னு தான் சொல்லிச்சே தவிர ஒரு கன்னட நடிகர் நடித்த தமிழ் படம் வசூலாச்சுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு மீடியாவுமே சொல்லலை. அதையே நீங்க சொல்ல மாட்டீங்க. நீங்க சொல்ல வேண்டியதானே, கன்னட நடிகர் நடித்த ஜெயிலர் படம் 600 கோடி ரூபாய்க்கு மேல் சாதனை படைத்தது, வசூலித்து சாதனை படைத்ததுன்னு ஏன் சொல்ல? உங்களுக்கு கண்டென்ட் வேணும், அதுக்கு rajinikanth ஐ எப்படி வேணாலும் கழுவி ஊற்றுவீங்க. கழுவி ஊத்துறது ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம். அவர் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் போகும்போது அவருக்கு பணிப்பெண், இதே ஒன்றும் இல்லை, இதே சென்னையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சென்னையோ அந்த பணிப்பெண்ணுக்கு தெரிஞ்ச இடமா இருந்ததுன்னா அந்த பணிப்பெண்ணே கூட அவ்வளோ பக்கத்தில் போயிருக்க மாட்டான். ஏன்னா தெரியும், விட்டுட்டு போனால் கூட நம்ம பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துடலாம்னு அந்த பணிப்பெண்ணுக்கு தெரியும். பாம்பேல அவ்வளோ பெரிய கூட்டத்தில் மொழி தெரியாத ஒரு இடத்துல போகிறாங்க. அந்த அம்மாவுக்கும் ஒரு பயம் இருக்காங்கல்ல, ஐயோ நம்ம மிஸ் ஆகிட்டோம்னா நம்ம எப்படி திரும்ப வர்றது, இல்லாட்டா நம்ம அவங்க கூட மிஸ் பண்ணி நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டோம்னா அவங்க எப்படி நம்மளை தேடி கண்டுபிடிப்பாங்க, அந்த பயம் வந்து அந்த பணிப்பெண்ணுக்கு இருக்கும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஏன் கொஞ்சம் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா rajini எப்படி வேணாலும் கழுவி ஊத்துதான்னு நீங்கள் நினைக்காதீங்க. திட்ட வேண்டிய விஷயங்களுக்கு திட்டுங்க, அது மனித இயல்பு. எல்லாரும் எல்லா நேரத்துலையும் 100% பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. திட்டுற விஷயங்களுக்கு திட்டுங்க. இதெல்லாம் திட்ட வேண்டிய விஷயமோ இல்லை ட்ரெண்டிங் ஆக்க வேண்டிய விஷயமோ இல்லை. rajinikanth அவர்கள் என்னதான் இருந்தாலும் தமிழகத்தின் ஒரு அடையாளம், தமிழகத்தின் ஒரு பெருமை. வாழ விடுங்க, கொண்டாட விடுங்க. அவர் எங்க போனாலும் கூடவே போய் வீடியோ எடுத்து அதை போட்டு பெருசாக்கி கையில எத்தனை அசை அசைச்சாரு, கொஞ்சம் விட்டு அதை டப்பிங் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. rajinikanth அவர்கள் இப்படி பேசினாருன்னு சொல்லிட்டு டப்பிங் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. விடுங்க, வாழ விடுங்க. தமிழகத்தில் அவர் இப்படி ஒரு நடிகர் இருக்காரு, நமக்கு பெருமை, வாழ விடுங்க, அவர் வாழ்ந்துட்டு போகட்டும். அவர் செய்யற குத்தங்களையே கண்டுபிடிக்கிறதே ஒரு வேலையை வச்சுக்காதீங்க.